எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத் தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலுப்பை பூவை பற்றின பதிவு. இதுதான் இலுப்பை பூ. இந்த இலுப்பை பூ பார்த்திங்கன்னா இப்படி தான் வட்டமாக மஞ்சள் நிறத்தில் இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த இலுப்பை பூவில் ஊறுகாய் கூட போடலாம். அதே மாதிரி இலந்த வடை செய்வாங்க இல்லையா, அதே மாதிரியும் செய்யலாம். இதுதான் இலுப்பை பூ. பார்த்து மகிழுங்கள்.